Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jayaguru Raya. இங்கு கூடியிருக்கும் ஆன்றோர் பெருமக்கள், சான்றோர் பெருமக்கள் மற்றும் என் அன்பு உள்ளங்களுக்கும் முதற்கண் என் வணக்கத்தை, பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது வாழ்க்கையோட நோக்கமே குரு சேவை பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க நம் முன்னோர்கள். அதாவது பிறப்பு, இறப்பு, இன்பம், துன்பம், இரவு, பகல் அப்படின்னு நம்மளோட முடிவற்ற இது சக்கரத்திலிருந்து நம்ம தப்புவதற்கு வந்து குரு சேவை செய்யணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி குரு சேவை, குரு பக்தி எல்லாம் குரு பக்தி மூலம் நம் கங்கையின் மைந்தன் பகவான் யோகிராம் சுரத்குமாரரை அடையாளம் கண்டு பெரிதும் போற்றியது பாமரர்களே அப்படின்னு பேசுறதுக்காக நான் வந்திருக்கேங்க. எல்லாரும் சொல்லிட்டாங்க, பாமரர் வந்து என்ன ஒன்லி சாப்பாடு கொடுக்க முடியும், சரீர ரீதியாக அவரை கவனிச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. இங்கே சரீர ரீதியாக கவனித்து அவர் நல்லா இருந்தால் மட்டும்தானங்க நமக்கு மேலே போற்ற முடியும் அவரை. எல்லாரும் வந்து பாமரர்கள் வந்து அவர் வந்து அவரே ரொம்ப எளியவர் தான். விளைகுழலே குடிலே அரண்மனையாம், வெறும்பாயே வீற்றிருக்கை, கலைமூங்கில் செங்கோலாம், கரசிரட்டை சுரபியவே, பழைய துணி பட்டாடை, பசுந்தொண்டு பகற்கிரீடம், தலையவரும் அவர் பார்வை, தவமுனிவர் அரசாட்சி என்று தம் பாடலில் யோகியை வர்ணிக்கிறார் பேராசிரியர் சிவராமலிங்கம். நம்ம பகவான் எப்படி இருந்திருக்காருன்னா, எளியோனுக்கு எளியோனாய் அருணையின் தவ முனிவராய் அரசாட்சி செய்த பகவான் யோகிராம் சுரத்குமாரரை பாமரர்கள் தான் முதல்ல சாமி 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 சாமின்னு கூப்பிட்டாங்க. அது அவர் சாமியை அவங்க கூப்பிட்டதுக்கு அப்புறம் தாங்க படித்தவங்க எல்லாம் யோகின்னு பேர் வச்சுங்க. முதல்ல சாமின்னு அழைக்கப்பட்டது வந்து பாமரர்களால் மட்டும்தான். பாமரர்கள் போற்றிய அந்த காட்சியை கண்டு பாடல் செய்தவர்கள் தான் படித்தவர்கள். இல்லை நாங்கள் பாடல் எழுதிட்டோம் பாடல் எழுதிட்டோம், சாமியை உங்களுக்கு அறிமுகப்படுத்தலைன்னு எப்படிங்க நீங்கள் பாடல் எழுதிருக்க முடியும்? ஒரு அஸ்திபாரம் கட்டுறோம், ஒரு பெரிய இது ஆசிரமம் நமக்கு உருவாயிருக்கு, அதுக்கு முக்கியமே அடித்தளம் தானே. அடித்தளத்தில் நீ செங்கலை இதுவும் வச்சு கட்டலைன்னா எப்படிங்க பில்டிங் எழுப்பியிருக்க முடியும்? இவ்வளோ பெரிய இது வந்து உருவாகியிருக்கு, எல்லா பெருமக்களால தான் உருவாகிக்கிற ஒத்துக்கிறோம் நாங்கள். ஆனால் அதுக்கு அடித்தளம் பேஸுங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த பேஸை கொடுத்தது வந்து யாரு? பாமரர்கள் தான். அதாவது யோகி வந்து பாமரர்களை நேசித்தார், யோகியையும் பாமரர்கள் நேசித்தார்கள். அதைத்தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நம்ம பாமரர்கள் வந்து யோகிய சாமி சாமின்னு கூப்பிட்டாங்கன்னு சொல்றோம்ல, அவர் மீது வந்து ரொம்ப நம்பிக்கை இருந்தது. பக்திங்கிறதே நம்பிக்கையின் அடிப்படையில் உள்ளது. பக்தி என்பது வந்து நம்பிக்கையின் அடிப்படையில் உள்ளது. அவங்க வந்து என்ன சொன்னாலும் நம்புவாங்க.
எந்த கேள்விக்கும் இடம் கிடையாது, எந்த சந்தேகத்திற்கும் இடம் கிடையாது பாமரர்கள் கிட்ட. நீ வந்து இதை போய் அந்த இவங்க எல்லாரும் சொன்னாங்கல்ல, அதாவது பக்கத்துல கிராமத்தை சுற்று வட்டார மக்கள்லாம் வந்து எங்க கால்நடை வந்து சுகவீனமா இருக்கு, என்னையா செய்யறது சாமி, ஏதாவது செஞ்சு காப்பாத்திருப்பா, மழையே இல்லை மழை பெய்யணும், ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே சாமி வந்து உடனே சொல்லுவாரு, அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு போ, தீர்த்தம் வாங்கு, அதை கூட சரியா போயிடும் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா அந்த மக்கள் வந்து அதை ஏன்னு கேட்டதே இல்லை. உடனே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, கோவிலுக்கு போவாங்க, அந்த தீர்த்தம் வாங்கி குடிப்பாங்க, கொடுப்பாங்க, மாடு சுகம் நல்லா ஆயிடும். உடனே வந்து அதை நன்றி சொல்லிட்டு, சாமி நீ சொன்னபடியே செஞ்சேன், அப்படியே நடந்து போச்சு, எல்லாம் கரெக்டாக நடந்தது அப்படின்னு சொல்லி அந்த பாமரர்களோட பக்தி வந்து அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் எந்த சந்தேகமும் கேள்வியும் இல்லாமல் நடக்கும். நம்ம பழைய மகாபாரதத்தை எடுத்துக்கிடுவோம். மகாபாரதத்துல வந்து குசேலனும் கண்ணனும் வந்து ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். ஒரே குருகுலத்துல வந்து படித்தவங்க. ரெண்டு பேரும் சின்ன வயசுல நல்லா விளையாடி நல்ல சந்தோஷமா இருந்தாங்க. அப்புறம் காலங்கள் கடந்தது. கண்ணன் வந்து துவாரகாபுரிக்கு அரசன் ஆயிட்டாரு. குசேலனுக்கு வந்து நிறைய குழந்தைங்களோட அவர் ரொம்ப கஷ்டப்படுவார். அப்போ அவருக்கு வந்து ரொம்ப வறுமை வாட்டி எடுக்கும். அப்போ நம்ம அவங்க மனைவி சொல்லுவாங்க, நீங்கள் போய் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க, கண்ணனை போய் பார்த்து பேசிட்டு வாங்க அப்படின்னோடனே அது இவர் கிளம்புவார், அரசவைக்கு கிளம்புறாரு. அவங்க கிளம்பும்போது ஏதாவது கொண்டு போகணுமே, ராஜாவை பார்க்க எப்படி சும்மா போக முடியும், கொஞ்சம் அவலை மட்டும் எடுத்து ஒரு மூட்டை கட்டி எடுத்துட்டு போவார். அங்கே அரசவைக்கு போன உடனே கண்ணன் வந்து குசேலனை பார்த்த உடனே ரொம்ப வேகமாக அரசவையிலேருந்து வெளியே வந்து அப்படியே ஆற தழுவி அவரை கூப்பிட்டு போய் உட்கார வச்சு ரொம்ப மரியாதை செலுத்துவார். அப்போ செலுத்தினோடனே சரி எனக்காக என்ன கொண்டு வந்த குசேலா அப்படின்னு கேட்டோடனே அதை அப்படியே ரொம்ப வெட்கப்பட்டு, அவர் ரொம்ப அழுக்கு உடையில வந்திருப்பாரு, அதனால அவர் கொஞ்சம் வெட்கப்பட்டு அதை எடுத்து இப்படி கொடுத்த உடனே கண்ணன் வந்து அவ்வளோ சந்தோஷமா அந்த அவனை வந்து சாப்பிட்டு, அதுக்கப்புறம் அந்த கதை எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் அவர் வந்து இவரை குசேலன் வந்து நல்ல வசதியோடு ஆக்கிடுவாரு அப்படிங்கிறது வரலாறு. அதே மாதிரி நம் கலியுக கண்ணன் என்ன செஞ்சார் தெரியுமா? சண்முகம்னு ஒருத்தர் அவரோட தோழர் பக்கத்துல இருக்கார் திருவண்ணாமலையில். அவர் வீட்டுக்கு ஒரு நாள் சும்மா போறாரு. போன உடனே சண்முகம் வந்து வீட்டில் இல்லை, அவங்க அப்பா தான் இருக்கிறாரு. அவர் ரொம்ப ஆசையாக வரவேற்று அவருக்கு வந்து சாப்பிடுங்க சாமி ஏதாவது அப்படின்னோடனே கூழ் இருக்கு, பழைய கூழ் இருக்கு, அதை உப்பு போட்டு கரைச்சி சாமிக்கு கொடுக்குறாரு. உடனே அதை சாமி சாப்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷமா வெளியே வந்துடுறாரு. உடனே வீட்டுக்கு சண்முகம் வீட்டுக்கு வந்தோடனே அதை கேள்விப்பட்டு அவருக்கு ஒரே கஷ்டம், என்ன இப்படி சாமிக்கு வந்து ஏன்பா பழைய கஞ்சி எல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னோடனே அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் சாமியை பார்த்துட்டு வரேன்னு சொல்லி அவர் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வருவார் சாமியை பார்க்க. ஆனால் சாமி என்ன பண்ணுவார், எல்லாரையும் உட்கார வச்சு அவங்க பக்தரெல்லாம் உட்கார வச்சு சொல்லுவார், நான் நேற்று வந்து என் நண்பன் வீட்டுக்கு போனேன், அங்கே வந்து ஒரு பழைய கஞ்சி கொடுத்தான், அவ்வளோ தேவாமிர்தமாக இருந்தது சாப்பிட்டது அப்படின்னு ரொம்ப மகிழ்ந்து அதை வந்து பெருமையாக சொல்லுவார்.
சொன்ன உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். சரி, நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோம்னு நினச்சோம், பகவான் வந்து அதை ஏற்றுக்கிட்டாரு. பகவான் அதை ஒரு தடவை சொல்லலை, யாரெல்லாம் வர்றாங்களோ எல்லார்கிட்டையும் நான் வந்து நேற்று தேவாமிர்தம் சாப்பிட்டேன், தேவாமிர்தம் சாப்பிட்டேன்னு சொல்லி. ஸோ அவர் அந்த அளவுக்கு பாமரர்களை நேசித்தார். இது ஒரு உதாரணம். அதே மாதிரி நம்ம கண்ணப்ப நாயக்கர் நாயனார் கதை எல்லாருக்கும் தெரியும். பெரிய புராணத்தில் அவரோட பக்திக்காக, அவரோட பக்தி எப்படி இருந்ததுன்னா, அவர் வந்து ஒரு வேடர் குலத்தை சேர்ந்தவர். கண்ணப்ப நாயனார் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நான் சிம்பிளாக சொல்லிக்கிறேன். வேடர் குலத்தை சேர்ந்தவர். அங்கே வந்து இந்த காளஹஸ்தியில் வந்து ஒரு வாயு லிங்கம் இருக்கும். அந்த லிங்கத்தை பார்த்து இவர் என்ன பண்ணுவார், அதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிக்கும், அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த காட்டில் ஒரு சொர்ணமுகி ஆறு ஒன்று இருக்கும், அதுலேருந்து கையிலையும் வாயிலையுமா தண்ணி எடுத்துகிட்டு வந்து அபிஷேகம் பண்ணிப்பார். வேடங்கிறதுனால தலையில் பூவெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அந்த பூவை வந்து அர்ச்சனை பண்ணுற மாதிரி அந்த பூவெல்லாம் போட்டு இது கொண்டு வந்த மாமிசத்தை கொண்டு வந்து பூஜையெல்லாம் பண்ணுவார். அப்போ அந்த ரெகுலராக அந்த கோவிலில் பூஜை பண்ணுற பூஜாரி சிவகோசரியாருக்கு வந்து ரொம்ப கவலையாக இருக்கும். ஏன்னா ரொம்ப ஆச்சாரம் அனுஷ்டானம்லாம் பார்ப்போம்ல நம்ம நார்மலாக பூஜை பார்க்குறது. ஸோ அவருக்கு வந்து ரொம்ப கவலையாக இருக்கும். உடனே சிவன்கிட்ட சொல்லுவார், ஏன்பா நான் இவ்வளோ சுத்தபத்தமாக எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேனே, நீ வந்து இப்படி யாரோ ஒருத்தர் இவ்வளோ இதாக அசிங்கமாக வச்சுட்டு போகிறாங்களே, இது நீ எதுவுமே கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லி. அப்போ சிவபெருமான் வந்து உண்மையான அன்பு அந்த பாமரர்கிட்ட இருந்தது வேடர்கிட்ட. அதை காட்டுறதுக்காக என்ன பண்ணுவார், தன்னோட வலது கண்ணில் குருதி வடிகிற மாதிரி ஒரு இது வரும். வந்த உடனே இது கண்ணப்ப நாயனார் அதை பார்த்த உடனே ரொம்ப டென்ஷன் ஆகிடுவார். ஐயோன்ட்டு பச்சைலாம் வச்சு என்னவோ பண்ணுவார், ஒன்றும் உங்கள் பிளட்டு நிற்கவே செய்யாது. உடனே என்ன பண்ணுவார், தன் கையில் இருக்க அம்பை எடுத்து டக்குன்னு கண்ணில் குத்தி அதை தோண்டி எடுத்து சாமி கண்ணை மூடிடுவார். ஸோ அது வந்து கண்ணப்ப நாயனாரோட பக்தி. இதே நம்மளா இருந்தால் இப்போ ரோட்டில் தான் நமக்கு ஒரு சின்ன இன்சிடென்ட் நடக்குன்னு வச்சுக்கோம், எத்தனை பேர் அதை போய் பக்கத்தில் போய் உதவணும்னு நினைக்கிறோம். அது இந்த சாதாரணப்பட்டவங்க தான் ஓடி போய் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்லாம் நினைக்கிறோம். நம்மெல்லாம் உடனே என்ன பண்ணுறோம், மொபைல் எடுத்து அதை ஃபோட்டோ பிடிச்சி வீடியோ பிடிச்சி அந்த மாதிரி இப்போ காலம் மாறிடுச்சு, அதை தான் பண்ணிட்டு இருக்கிறோம் நம்ம. ஸோ அந்த கண்ணப்ப நாயனார் வந்து அந்த ஒரு கண்ணை கொடுத்தா அடுத்த கண்ணையும் பகவான் பிளட் வர மாதிரி பண்ணுவார். அதுக்கப்புறம் அந்த கண்ணை வந்து அவர் சரி பண்ணிடுவாருங்கிறது வரலாறு. இவங்களோட பக்தி வந்து அது. அதே மாதிரி திருக்கோவிலூர் நம்ம பகவான் என்ன பண்ணாருன்னா, திருக்கோவிலூர் பக்கத்தில் வந்து சீனிவாசன் ஒருத்தர் இருந்தார். அவர் கொஞ்சம் உடல் ஊனமற்றவர். இந்த தபோவனத்துக்கு எதிரில் ஒரு சின்ன கடை வச்சு நடத்திக்கிட்டு இருந்தார். அவர் வந்து எப்போ பார்த்தாலும் சாமியை பார்க்கறதுனால, சாமி எனக்கு ஏதாவது மந்திரம் சொல்லிக் கொடு சாமி, ஏதாவது மந்திரம் சொல்லிக் கொடு சாமின்னு அவர் எப்போ பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருப்பார். உடனே சாமி ஒரு நாள் கூப்பிட்டு பக்கத்தில் ஒரு இபி போஸ்ட் இருக்கும், அவர் உடல் ஊனமற்றவரில், அதனால இதில் உட்காரு நான் உனக்கு சொல்லித்தரேன், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் 3 தடவை சொல்லு, போய் உன் வியாபாரத்தை பாரு அப்படின்னு அவர் போகிற போக்கில் சொல்லிட்டு போயிட்டாரு. இதை பார்த்துட்டே இருந்த அவங்க மனைவி என்ன பண்ணாங்க, அது என்ன சாமி நீ அவருக்கு மட்டும் எல்லாம் சொல்லிக் கொடுக்குற, எனக்கும் சொல்லிக் கொடு, ஏதாவது நாம சொல்லிக் கொடுனோடனே இவங்க சரின்னு அவர் சொல்ல ஆரம்பிப்பார். எனக்கு இதில் இருக்கக்கூடாது, ரொம்ப வெள்ளையந்தியாக கேட்பாங்க. அந்த ஈபி போஸ்ட் பக்கத்தில் வச்சு தானே ஏதோ மந்திரம் சொல்லி கொடுத்தேன் எங்கள் கணவருக்கு, அதே போல் எனக்கு சொல்லிக் கொடு அப்படின்னு. சரி, அந்த ஈபி போஸ்ட் பக்கத்தில் கூப்பிட்டு போய் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த அம்மாவுக்கு வரவே செய்யாது வாயில. அந்த நாமம் வரல உடனே திரும்ப திரும்ப சொல்லுவார், வரல. உடனே சாமி சொல்லுவார், நீ நெத்தியில் என்ன போட்டிருக்க? நாமம் போட்டிருக்கேன். அந்த நாமத்தை 3 முறை கூறு, நாமம் நாமம் நாமம். ஸோ பகவான் வந்து நாமம் சொல்ல சொன்னார். நீ எந்த நாமமாக இருந்தாலும் அதை சான் பண்ணு, நாமம் சொல்லிக்கிட்டே இரு. அவர் நாமத்தை பரப்புவதை வந்து பகவான் விரும்பினார். அவரை வந்து எளியோருக்கு எளியோராய் அவர் வந்து அவங்களுக்கு என்ன புரியுமோ அதை வந்து அவர் சொல்லி கொடுத்தாரு. பாமரர்களை அவரும் நேசித்தார், பாமரர்களும் அவரை நேசித்தார்கள். இதே மாதிரி அந்த இதில் இப்போ நம்ம வந்து நான் கண்ட நிகழ்வுன்னு வச்சுக்கோங்க. இப்போ தற்போது நடந்த நிகழ்வு. பாடறியேன் படிப்பறியேன் பள்ளிக்கூடம் தானறியேன் ஏடறியேன் எழுத்தறியேன் எழுத்து வகை தானறியேன் இலக்கணம் படிக்கவில்லைன்னு ஒரு பாட்டு உண்டுல்ல, அதுக்கேற்ற மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா விளாத்திக்குளத்தில் இருக்காங்க, முருகலட்சுமி. அவங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போகலங்க. ஆனால் பகவான் ஒரு சின்ன குடிசையில் பகவானோட படத்தை வச்சு எப்போ பார்த்தாலும் அவங்களே பாட்டு இட்டு இட்டு கட்டிக்குவாங்க, அவங்களே பாட்டு கட்டிக்குவாங்க, அவங்களே ராகம் போட்டுப்பாங்க, ரொம்ப அழகாக பாடுவாங்க. அந்த சினிமா பாட்டு ராகத்தில் தான் பாட்டு பாடுவாங்க. ஆனால் நல்ல பாட்டு பாடுவாங்க. அந்த எளிய அம்மாவோட பக்திக்காக பகவான் வந்து இப்போ விளாத்திக்குளத்தில் பெரிய கோவிலாக உருவெடுத்திருக்கிறாரு. நின்ற நிலையில அந்த ஊர் மக்கள் எல்லாரையும் அவர் அருள் பார்த்துருக்கிறாருன்னு சொன்னால் அது வந்து இதை விட என்னங்க வேணும்? பாமரரை அவர் நேசித்தார், அவரும் பாமரர்களை நேசித்தார்கள். இவங்க எல்லாரும் சொன்னாங்களே, அதாவது அவர் நிறைய படிச்சிருக்கிறாருங்க, ஒத்துக்கிறேங்க, சாமி நிறைய படித்தாரு. ஆனால் அந்த படிப்பெல்லாம் கொண்டு வந்து அவர் இப்போ யோகி ஆனார். எல்லாத்தையும் துறந்து அவர் படித்தது, குடும்பம் படித்தது எல்லாத்தையும் விட்டுட்டு யோகியாக அவர் மாறி வந்தார். அதாவது அவர் படித்தவர் தான், படித்தவர் தானே யோகி ஆனார், படித்தவங்க தானே நாங்கள் யோகின்னு அழைச்சோம் அப்படின்னு. அவரை முதல்ல சாமின்னு உங்களுக்கு அறிமுகப்படுத்தினது நாங்கள் தானேப்பா. நாங்கள் அறிமுகப்படுத்தலை நீங்கள் பாட்டே பாடிக்க முடியாது. நீங்கள் எப்படி இவ்வளோ சிறந்த கவசம் எழுதியிருக்க முடியும், எப்படி இவ்வளோ பாடல்கள் எழுதியிருக்க முடியும்? ஸோ சாமின்னு நாங்கள் அறிமுகப்படுத்திக்கிட்டோம். நீங்கள் படித்தவங்க அதுக்கப்புறம் அதை அப்படியே வந்து அந்த ஞானத்தை வந்து எடுத்து செஞ்சீங்க, ஒத்துக்கிறோம் அதை நாங்கள். ஸோ கல்லார்கள் ஆனாலும் முன்பு வந்தால் கசிந்துருகி பணிந்தெழுந்து வணங்குவார்கள் என்று பாமரர்கள் யோகியை கண்டு காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கியதை பாடலாக்கி தந்துள்ளனர் படித்தவர்கள். படித்தவர்களுக்கெல்லாம் யோகி யாரென பாடம் எடுத்தவர்களே பாமரர்கள் தான். அதையே அவர்கள் பாடலாக்கி பாடி மகிழ்ந்தனர் என்பது வரலாறு. ஸோ பகவான் யோகிராம் சுரத்குமாரை பெரிதும் அடையாளம் கண்டு பெரிதும் போற்றியது பாமரர்களே, பாமரர்களே, பாமரர்களே. இதுல எந்த டவுட்டும் இல்லை. தலைவருக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.
அருமை.